அனைவருக்கும் வணக்கம். மெய்ப்பொருள் வலைவலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். குழு கடன் என்ற பெயரில் சில மைக்ரோ ஃபைனான்ஸ், அதாவது தனியார் நிதி நிறுவனங்கள் என்னென்ன மாதிரியான சமூக பிரச்சனைகளை ஏற்படுத்துது அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் கேட்கலாம், எப்போ கடன் கொடுக்குறதும் கடன் வாங்குறதும் அவங்கவுங்க தனிப்பட்ட உரிமை, அது எப்படி சமூக பிரச்சனை ஆகும் அப்படின்னு பலருக்கும் கேள்வி இருக்கலாம். இந்த காணொலியை இறுதி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இந்த தனியார் நிதி நிறுவனங்கள் மூலமாக என்ன மாதிரியான சமூக பிரச்சனைகள் ஏற்படுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ முத கடன் வந்து ஏன் வாங்குறாங்க? இப்போ முன்னாடியெல்லாம் ஊரில் வட்டிக்கு கொடுக்குறவங்க இருப்பாங்க, கந்து வட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி பல பேர் வந்து நம்ம செய்திகளில் பார்த்துருப்போம், கந்து வட்டி கொடுமையால் பலர் வந்து தீக்குளிச்சு இறந்திருப்பாங்க, குடும்பத்தோட தற்கொலை பண்ணியிருப்பாங்க. இது போன்ற சம்பவங்கள்லாம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்தது. அதனால் கந்து வட்டியை வந்து தடை பண்ணுறதுக்கு தமிழ்நாடு அரசு முயற்சி எடுத்தாங்க. கந்து வட்டி வந்து யாரும் கொடுக்கக்கூடாது, கந்து வட்டி கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க மேலே வந்து அரசு வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கும் அப்படிங்கிறதுக்கான சட்டங்கள்லாம் இருந்தது. ஆனால் இப்போ மைக்ரோ ஃபைனான்ஸ் அப்படின்னு மகளிர் குழுக்களுக்கு கடன் கொடுக்குறோம் அப்படின்னு சில தனியார் நிதி நிறுவனங்கள் செய்யக்கூடிய அட்டூழியங்கள் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. தொடர்ந்து நம்ம வந்து பல செய்திகளில் இதை இது சம்மந்தமாக நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அது குறித்த ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக தான் இந்த பதிவு. முதல் கடன் ஏன் வாங்கணும்? இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழலில் கணவன் மட்டும் வேலைக்கு போனாங்க அப்படின்னா குடும்பத்தை சமாளிக்க முடியலை. அதனால் மனைவியும் உங்களுக்கு என்ன வேலை தெரியுமோ ஒரு குறைந்த சம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. ஒரு சிலரால் கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலைக்கு போனாலுமே பல நேரங்களில் குடும்ப சூழ்நிலையை சமாளிக்க முடியாமல் வெளியில் வந்து கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அப்படி இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம இருக்கக்கூடிய பகுதிக்கே நேரில் வந்து கொடுக்குறாங்க. இப்போ நம்ம பேங்க்கில் போய் கடன் வாங்கணும் அப்படின்னா சும்மா கடன் கொடுக்க மாட்டாங்க. நம்மக்கிட்ட நகை இருந்தாலோ இடம் இருந்தாலோ அல்லது வீடு இருந்தாலோ எதையாவது நம்ம வச்சு தான் வந்து கடன் வாங்குற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ்க்கு வந்து இது போன்ற நம்ம எதையுமே வைக்க தேவையில்ல. மகளிர் குழுக்கள் மூலமாக இந்த கடன் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மகளிர் குழுக்களோட தலைவின்னு சொல்லி ஒருத்தங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து பல பேருக்கு வந்து இந்த மாதிரி கடன் வந்து வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த காணொலி வாயிலாக மகளிர் குழுக்களுக்கு நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, மகளிர் குழு தலைவராக இருக்கக்கூடியவங்க இது போன்ற சிக்கலை வந்து நீங்கள் தயவு செய்து யாருக்கும் கொடுக்காதீங்க. ஏன்னா அரசாங்கத்திலேயே மகளிர் குழுக்களுக்கென்று பல கடன்கள் வந்து கொடுக்குறாங்க. தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறையா ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதைத்தான் நீங்கள் வந்து உங்கள் குழுவில் இருக்கக்கூடியவங்களுக்கு பரிந்துரை செய்யணுமே தவிர இது போன்ற தனியார் நிதி நிறுவனங்கள்கிட்ட இருந்து கடன் வாங்கி கொடுப்பதை முற்றிலும் தவிர்க்கும்படி இந்த காணொலி வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் கடன் பெறக்கூடியவங்களுக்கு என்ன அப்படின்னா, நீங்கள் ஊராட்சியாக இருந்தாலும் சரி, பேரூராட்சியாக இருந்தாலும் சரி, நகராட்சியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய மகளிர் குழுக்கள் மூலமாக அந்த சம்பந்தப்பட்ட அலுவலகத்தை அணுகி, ஊராட்சி மன்ற அலுவலகத்தையோ இல்லை ஊராட்சி ஒன்றியத்தையோ அணுகி நீங்கள் மகளிர் குழுக்களுக்கு என்ன மாதிரியான திட்டங்கள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். கட்டாயம் தெரிஞ்சுக்கிட்டு தனியார் நிதி நிறுவனங்கள்கிட்ட இருந்து கடன் வாங்குறதை முற்றிலும் தவிர்க்கணும். தவிர்த்துட்டு அரசுகிட்ட இருந்து என்ன மாதிரியான கடன்கள்லாம் கொடுக்குறாங்க, அதற்கு நீங்கள் சில தொழில்கள் வந்து செய்ய வேண்டியது இருக்கும். வீட்டில் இருந்தே செய்யக்கூடிய கூடை பின்னுறது, பாக்கு மட்டைகளில் தட்டு தயாரிக்கிறது, இது போல் சிறு தொழில்கள் இருக்குது. அந்த தொழில்களுக்கு வந்து நீங்கள் மாவட்ட தொழில் மையத்துக்கு போனீங்கன்னா அவங்களே வந்து உங்களுக்கு வழிகாட்டு நெறிமுறைகளை கொடுப்பாங்க. அதனால ஊராட்சி ஒன்றியங்கள் மூலமாகவும் மாவட்ட தொழில் மையம் மூலமாகவும் மகளிர் குழுக்களுக்கு என்னென்ன கடன்கள் கொடுக்குறாங்க, என்னென்ன சிறு தொழில்கள் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற விவரத்தை நீங்கள் முதல் தெரிஞ்சுக்கிட்டு இது போன்ற தொல்லைகள்ல இருந்து விடுபடணும் அப்படிங்கிறத மெய்ப்பொருள் வலையொலி சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். இதனால என்ன சிக்கல் வருது அப்படின்னா, இப்போ ஒரு குடும்பத்தில் கணவனுக்கு தெரியாமல் மனைவி வந்து கடன் வாங்கியிருக்கலாம், அல்லது கணவனுக்கு வருமானம் பத்தலை, அதனால ஒரு சிலருக்கு மனைவிக்கு வந்து கடன் வாங்க விருப்பம் இருந்திருக்காது, ஆனாலும் கணவரினுடைய தூண்டுதல்னால கடன் வந்து வாங்கியிருப்பாங்க. அப்படி வாங்கிட்டு ஒவ்வொரு வாரம் அல்லது மாதம் மாதம் வந்து அந்த கடன் தவணையை வந்து செலுத்திட்டாங்க, வட்டி கொடுத்துட்டாங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கடன் வட்டி வந்து நம்மளால் செலுத்த முடியலை அப்படின்னா இரண்டாவது வாரம் மூன்றாவது வாரமெல்லாம் அந்த கடன் வசூலிக்கிறவங்க வந்து நேரடியாக வீட்டுக்கே வந்துடுவாங்க. நீங்கள் வந்து காசை கொடுத்தாதான் நாங்கள் போவோம் அப்படின்னு ஒரு சிலர் இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய இருசக்கர வாகனத்தை வந்து பறிமுதல் செஞ்சுட்டு போயிடுவாங்க, எடுத்துகிட்டு போயிடுவாங்க, நீங்கள் காசை கொடுத்துட்டு வண்டியை வாங்கிக்கோங்க அப்படின்னு. இது பல நேரங்கள் என்ன ஆகுதுன்னா கணவன் மனைவிக்கு இடையில பயங்கர பிரச்சனை ஆகுது. அதே போல் யார் கடன் வாங்கி கொடுத்தாங்களோ அவங்களுக்கும் இந்த கடன் பெற்றவங்களுக்கும் இடையில பல பிரச்சனைகள் வருது. இது போல் தொடர்ந்து வந்து நமக்கு தகவல் வந்துக்கிட்டே இருக்குது. இது மாதிரி நான் வந்து குழு கடன் வாங்கியிருக்கேன், என்னால் வந்து வட்டி கட்ட முடியலை, அதனால் வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு. இது சம்மந்தமாக காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுத்தாலுமே அவங்க இதை விசாரிக்க மாட்டாங்க. ஏன்னா கடன் கொடுக்கறதும் வாங்குறதும் அவங்களோட தனிப்பட்ட உரிமை, அதனால் இதில் நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. யாரும் நமக்காக பேசவும் வரமாட்டாங்க. இப்போ இந்த தனியார் நிதி நிறுவன கடன் வசூல் செய்ய வர்றவங்க யாருன்னா என்னைய மாதிரி படித்த இளைஞர்கள் தான் அதில் வந்து நிறைய பேர் இருக்காங்க. குடும்ப சூழ்நிலைக்காக வேறு வேலை கிடைக்கல, இல்லை ஊருக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது போன்ற நிதி நிறுவனங்கள்லாம் அவங்க வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு இரக்க குணமோ மனசாட்சியோ இருக்காது. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை செய்யணும், அவ்வளோதான். நீ இன்னைக்கு போகிறேன்னா பத்து வீட்டில் நீ வந்து அந்த கடன் வட்டியை வந்து நீ வசூலிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிறத அவங்களோட வேலை. அதனால் அவங்க வந்து இதில் வந்து ஈவு இறக்கமெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை பணம், பணம் கொடுத்துட்டா போய்கிட்டே இருப்பாங்க, நம்மளை எந்த தொந்தரவும் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையும் அதுதான். அந்த இளைஞர்கள் மனசாட்சியோடு நடந்துக்கிறணும் அப்படின்னு நம்ம அவங்ககிட்ட போய் சொல்லவும் முடியாது. இருந்தாலும் சில தவிர்க்க முடியாத காரணங்கள், இப்போ ஒரு எமர்ஜென்சி மெடிக்கல் ப்ராப்ளம் இருக்குது, தொடர்ந்து வந்து மருத்துவ சிகிச்சை எடுத்தோம், அதுக்கு வந்து ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் செலவாயிருச்சு, என்னால் வட்டி கட்ட முடியாது அப்படின்னா அதற்குரிய ஆவணங்கள், நம்ம மருத்துவமனையில் சேர்ந்ததுக்கான இந்த ரசீது, மருந்து வாங்கின ரசீது, அது எல்லாத்தையும் கொடுத்து அவங்கக்கிட்ட கூடுதலான கால அவகாசம் நம்ம வந்து கேட்கலாம். அப்படி கேட்டாலுமே பல நிதி நிறுவனங்கள் வந்து அதை கொடுக்கறதில்ல. இப்போ இது வந்து சமூகத்தில் எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னா, இப்போ அந்த கடன் செலுத்த முடியாதவங்களால் தொடர்ந்து வந்து இது போல் கடன் வசூலிப்பவர்கள் வந்து வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னா, அவங்க வாடகை வீட்டில் இருக்காங்கன்னா அடிக்கடி வாடகை வீடு வந்து மாறி போய்கிட்டு இருக்கிறாங்க. அதுபோக அவங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துக்கும் வர்றாங்க. ஏன்னா அவங்களுக்குன்னு கடன் வசூல் பண்ண வர்றவங்களுக்குன்னு நிறுவனங்களுக்குன்னு சில விதிகள் இருக்குது. அந்த விதிகளுக்கு உட்பட்டு இயங்குறாங்களா அப்படின்னா அவங்க இயங்கலை. அதை வந்து இந்த காணொலி வாயிலாக நாம் அவங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறதுனா, நீங்கள் விதிகளுக்கு உட்பட்டு தான் இயங்கணும். காலை ஒம்பது மணிலேருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் தான் கடன் வாங்கியிருக்கிறவங்களோட வீட்டுக்கு போகணும் அப்படின்னு விதி இருந்தால் அந்த விதியை வந்து முறையாக பின்பற்றணும். ஏன்னா அந்த நேரத்தில் அவங்க வேலைக்கு போயிடுவாங்க, வேலைக்கு போகிற இடத்துக்கும் போகக்கூடாது. அப்போ நாங்கள் எங்கே தான் போய் கடனை வாங்குறது அப்படின்னு அவங்களுக்கும் சில கேள்விகள் இருக்கும். ஆனால் காலை ஒம்பது மணிலேருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் தான் அவங்க வீட்டில் இருப்பாங்க. அந்த நேரத்தில் போய் வாங்கலாம் அப்படின்றது தான் ரூல்ஸு. அந்த ரூல்ஸை எதையுமே ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறதுனால இது போன்ற சிக்கல்கள்லாம் வருது. சரி, ஒரு சிலர் வந்து இப்படி வாடகை வீடு அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஊரை விட்டு வெளியூர் போகக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அதில் ஒரு சிலர் வந்து தற்கொலை பண்ணிக்கிறக்கூடிய சூழ்நிலைக்கும் போயிருக்காங்க. அதையும் நம்ம செய்திகளில் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்போ இதுக்கெல்லாம் என்ன வழி அப்படின்னா கடன் வாங்காமல் இருக்கிறது மட்டும்தான் ஒரே வழி. இப்போ கடன் வாங்காமல் இருக்கணும் அப்படின்னா ஏன் கடன் வாங்காமல் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம்னா, நமக்கு முத அத்தியாவசிய தேவை என்னவோ அதுக்கு மட்டும்தான் நம்ம செலவு பண்ணணும். நம்ம எல்இடி டிவி வாங்கணும், ஃப்ரிட்ஜ் வாங்கணும், வாஷிங் மிஷின் வாங்கணும் அப்படின்னு நமக்கு நிறையா கனவுகள் இருக்கும். அந்த கனவுகளுக்காக நம்ம இஎம்ஐயில் சில பொருட்களை வாங்குகிறோம். அந்த இஎம்ஐயை நம்மளால் செலுத்த முடியலை, அதனால் அந்த பொருட்களை வந்து திரும்ப அந்த நிறுவனத்துக்கே கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அதுபோக நமக்கு தேவையில்லாத கூடுதலாக அனாவசியமான சில பொருட்களை வாங்குறதுக்காக நம்ம கடன் வாங்குகிறோம். அதாவது மெடிக்கல் எமர்ஜென்சிக்கு பிரச்சனை இல்லை, கல்விக்கு பிரச்சனை இல்லை. இதை தவிர்த்து மற்ற ஆடம்பர வாழ்க்கைக்காக நம்ம ஆசைப்பட்டு இது போன்ற இஎம்ஐ வாங்குறது, இது போன்ற கடன் வாங்குறது அப்படின்னு நம்ம வாங்கணும் அப்படின்னா நம்ம ஒரு நிம்மதியான குடும்ப வாழ்க்கை வாழ முடியாது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மை. நமக்கு எவ்வளோ சம்பளம் வந்தாலும் பரவாயில்ல, நம்ம நேற்று ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம், வீட்டில இருந்தே பணம் சம்பாதிப்பது எப்படி அப்படின்னு. அது மாதிரியான போய் சிக்கலில் மாட்டிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம கடன் வாங்கி சமாளிச்சுக்கிறலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக நம்ம என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் இஎம்ஐயில் ஒரு பொருள் வாங்குறீங்க, பன்னெண்டு மாதத்துக்கு நீங்கள் செலுத்துறீங்கன்னா அதற்கான வட்டியை நீங்கள் செலுத்துறீங்க. அப்படி நீங்கள் இஎம்ஐயில் வாங்குறதுக்கு பதிலாக பொருளாதார நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பன்னெண்டு மாதம் நீங்கள் இஎம்ஐயில் வாங்குறதுக்கு பதிலாக அந்த பொருளை நீங்கள் பன்னெண்டு மாதம் கழித்து வாங்க. நீங்கள் உங்களுக்கு ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா அந்த பொருளினுடைய விலையை தெரிஞ்சு அதை நீங்கள் சேமிங்க. ஒரு வருஷத்துக்கு சேமிப்பு பழக்கத்தை கொண்டு வந்து அதற்கு பின்பு உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் உங்களால் சேமிக்க முடியும். அந்த சேமிப்பை வச்சு நீங்கள் முழு பணத்தை செலுத்தி அந்த பொருளை வாங்குறது தான் நல்லது. இஎம்ஐயில் ஒருபோதும் பொருளை வாங்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம எவ்வளோ வருமானம் வருது, அதற்கு ஏற்ப நம்ம எவ்வளோ செலவு பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம முத வந்து ஒரு குறிப்பு எழுதணும். நமக்கு எவ்வளோ வருமானம் வருது, என்னென்ன செலவு இருக்குது, முத அத்தியாவசிய செலவுகள்லாம் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம எழுதுறதே கிடையாது. எவ்வளோ வருமானம் வருது, நம்ம செலவு பண்ணுறதை ஒன்று ஒன்றையும் எழுதி செலவு பண்ணோம் அப்படின்னா தான் என்ன செலவு செய்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு மாதத்துக்கு தேவையான பொருட்களை நம்ம வாங்கும்போது விலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதே மூன்று மாதங்களுக்கு நம்ம வந்து பொருட்களை வாங்கும்போது அதனுடைய விலை ஒரு நூறுரூவா இரநூறுவா கம்மியாகும். அதை மிச்சம் வச்சு கூடுதலாக நம்ம வேறு என்ன வாங்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம நேற்று அந்த காணொலியில் சொன்ன மாதிரி தான் நம்முடைய வருமானத்தினுடைய முதல் செலவே சேமிப்பு தான். அப்படி சேமிப்பாக இருந்தது அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும். இதுபோல் கடன்களை நம்ம வந்து வாங்க வேண்டிய தேவையில்லை. வீட்டில் இருந்தே எப்படி பணம் சம்பாதிப்பது அப்படின்னு சொல்லி சில மோசடிகளில் போய் நம்ம சிக்கிக்காமல் இருக்கிறதுக்கு நமக்கு அந்த சேமிப்பு வந்து நம்மளை பாதுகாக்கும் அப்படிங்கிறது தான் மறுக்க முடியாத உண்மை. நமக்கு வரக்கூடிய வருமானத்தில் இருபது சதவீதம் கட்டாய சேமிப்பு. மாதம் மாதம் ஒரு ஆயிரம் ரூபா வந்து அவசர தேவைக்கு நம்ம வந்து அதை சேமிப்பாக வைக்கலாம். இந்த சேமிப்பை நம்ம வந்து வங்கிகளில் போய் தான் சேமிப்பு கணக்கு தொடங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அருகில் இருக்கக்கூடிய தபால் நிலையங்கள்லேயே எத்தனையோ வந்து சேமிப்பு கணக்குகள் வந்திருக்கு. இல்லை நம்ம வீட்டிலேயே உண்டியல் வச்சு கூட நம்ம சேமிப்பை வந்து தொடங்கலாம். நம்ம நினைக்கலாம் வங்கிகள்லையோ இல்லை அஞ்சலகங்கள்லையோ போனோம் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து விடுமுறை, அதனால் அப்போ எடுக்க முடியாது. அதே போல் வங்கிகள் எடுக்கிற மாதிரி ஏடிஎம் வசதி வந்து போஸ்ட் ஆஃபீஸில் இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் ஒரு சில போஸ்ட் ஆஃபீஸில் ஏடிஎம் சேவையும் வந்து கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. பல இடங்களில் இல்லை, ஆனால் ஒரு சில இடங்களில் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம வந்து ஒரு அவசர தேவைக்கு யார்ட்டையாவது வாங்கிட்டு திரும்ப நம்ம போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ இல்லை வங்கியிலையோ போய் நேரடியாக எடுத்து கொடுத்துக்கிறலாம். எனவே நம்முடைய வாழ்க்கையில் சேமிப்பு என்பது மிக மிக அவசியம். நாம் எவ்வளவு தூரம் பணத்தை சேமிக்கிறோமோ இல்லை இந்த இஎம்ஐயை எவ்வளவு தூரம் தவிர்க்கிறோமோ அவ்வளோ தூரம் நமக்கு நல்லது. எனவே இந்த காணொலி உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து மெய்ப்பொருள் வலையொலிக்கு உங்களுடைய ஆதரவையும் இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.